ராம் நகர் ஒன்றாவது பிரதான சாலை, ராம் நகர் ஃபஸ்ட்டு மெயின் ரோடு, இந்த சாலை தான். இனிய மாலை வணக்கம் நண்பர்களே. இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள். தேடல், Search, ஆங்கிலத்தில் Search. எதை தேடுவது என்பதை பற்றித்தான் இந்த காணொளி அமையப்போகிறது. Search, in search of what? In search of God or in search of self. இப்படி in search of a country, in search of a temple என்று எப்படி வேண்டுமானாலும் நாம் சொல்லலாம். தேடுதல், எதையாவது தேடுதல். சிலர் இறைவனை தேடுகிறார்கள், சிலர் தனக்குள் என்ன இருக்கிறது என்று அதை தேடுகிறார்கள். அமெரிக்கா எங்கே இருக்கிறது என்று கடல் வழியாக சென்று அமெரிக்காவை கண்டுபிடித்தார்கள். நன்னம்பிக்கை முனை என்று சொல்வார்கள், அதையும் இந்த போர்ச்சுகீசியர்கள் கண்டுபிடித்தார்கள். எங்கே? இந்தியாவிலே ஒரு இடத்தை. இப்படி ஒவ்வொருத்தரும் எதையாவது தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். சிலர் தேடி கண்டுபிடித்ததை அவர்கள் பாடலாக எழுதுகிறார்கள், கதையாக எழுதுகிறார்கள், புத்தக வடிவில் வெளியில் வருகிறது. இப்படித்தான் பல தேடல்கள் இருக்கிறது. தேடல் எப்பொழுதுமே ஒரு இலக்கை நோக்கித்தான் நகரும். அந்த இலக்கை அடைந்துவிட்டால் அத்துடன் அந்த தேடல் நின்றுவிடும். ஒருவேளை அந்த தேடலில் அதற்கு திருப்தி இல்லை என்றால் மீண்டும் தேடல் தொடங்கும். இப்படித்தான் எல்லோருமே தேடிக்கொண்டிருக்கிறார்கள். சிலர் பொருளை தேடிக்கொண்டிருக்கிறார்கள், சிலர் அருளை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். யார் ஒருவர் தனக்குள் என்ன இருக்கிறது என்பதை அறிந்து கொண்டாரோ அவர் மனதில் ஒரு நிறைவு பெற்றுவிடும். புத்தரும் தேடினார், கௌதம புத்தரும் தேடினார். அந்த உண்மையை கண்டுபிடித்தார். புத்த மதமாக வெளியில் வந்தது. அதுபோல இருபத்தி நாலு தீர்த்தங்கரர்களில் கடைசியாக வந்த மகாவீரர் அவரும் தேடினார். ஞானம் கிடைத்தது. அவர் சமண மதத்தை உருவாக்கினார். எனவே உங்களுடைய தேடல் நிறைவு பெறும் பொழுது நீங்கள் அந்த தேடலுடன் ஐக்கியமாகி விடுவீர்கள். அதுதான், நீங்கள் அந்த தேடலுடன் ஐக்கியமாகி விட்டால் பிறகு வேறு த விதமான தேடுதல் உங்களுக்கு இருக்காது. உங்கள் முற்று பெற்றுவிடும். உங்கள் மனம் அமைதியாகிவிடும். பீஸ், பீஸ் ஆஃப் மைண்ட் என்று சொல்கிறோமே, அது உங்களுக்கு வந்துவிடும். பிறகு என்ன, வாழ்க்கையை நடத்தி செல்ல வேண்டியதுதானே. சரிதானே ஐயா? நான் சொல்வது சரிதானே? சிந்திக்க வேண்டும், அவ்வளவே.